ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து என்ன சமையல் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். இன்னைக்கு வந்து இந்த மீனை தான் வெட்டி குழம்பு வைக்க போகிறேன். இது வந்து என்ன மீன் தெரியலை. இன்னைக்கு வந்து மீன் வெட்ட போகிறோம். வாங்க நம்ம மீன் வெட்டலாம். மீன் தெரியுதா? என்ன மீன் தெரியல, அப்பாட்ட கேட்கல.
முள்ளு இருந்தா நல்லா இருக்கும்.
முள்ளு இருந்தா நல்லா இருக்குமா? எல்லா மீன்லயும் முள்ளு இருக்கும். அப்பனா பிடிக்காதா? இப்ப வந்து மீனை வெட்ட போறோம். ஓ கை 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 கை. குடல்லாம் வெளியே வந்துட்டுன்னு. என்ன வரவே மாட்டுக்கு செவுலே. என்ன மீன் தான் அப்படி இருக்கு? நிறைய மீன் வெட்டியிருக்கேன் நான். அந்த மீன் வந்து ரொம்ப ரஃப்பாக இருந்தது. இந்த மீன் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக இன்னைக்கு தான் கொண்டு வந்தார். ரொம்ப உரமாக இருக்கு. ரொம்ப செவுளு சுரண்டவே முடியல. இதில் உள்ள செவுள் எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது, வரவே மாட்டேன்ட்டு ரொம்ப நேரம் சுரண்ட வேண்டியதாக இருந்தது. ரெண்டா வெட்டிடுவோமா?
இல்ல.
அதுக்கு நான் என்ன பண்ணேன்? ஏ சும்மா இரு அம்மா, மீன் வெட்டிட்டு வாரேன். மீனை வெட்டவே முடியல பாப்பா எனக்கு அம்மாவால, எரிச்சலா வருது. சை. மீனுக்குள்ள எல்லாம் தான் இருக்கும். வயிற்றுக்குள்ள குடல் இருக்குல்ல, அது மாதிரி அதுக்கும் குடல் இருக்கு.
பச்சை கலர்ல இருக்கு.
பச்சை கலர்ல இருக்கு. பித்தம் பித்தம்.
என்ன வந்து பச்சை கலர்ல இருக்குது?
பித்தம் பித்தம் பித்தம். அது ஒண்ணு.
ஆ?
ஒரு இது தனி ஒரு
என்ன பாருங்க.
கொலை பண்ணுறாங்க. சேர்ந்து
மீன் ஏற்கனவே செத்துட்டு, அம்மா கொலை பண்ணல, அப்பா தான் கொலை பண்ணி கொண்டு வந்து. பாப்பா அம்மா குளிப்பாட்டி விடுறேன் இரு, வாரேன். அம்மா குளிக்க ஊத்தி விடுறேன் இரு. பாப்பா பாப்பா. செவுள் சரன்றது தான் இதுல. அப்பா சவுண்டு இதுல உள்ள செவுல்லாம் போகுமா போகாதா? போயிடுச்சு. மீனை வெட்டியாச்சு. இப்போ வந்து மஞ்சள் போட்டு இப்போ வந்து புளியை கரைச்சி ஊற்றிடுவோம். குழம்புலேயே வந்து ஈஸியான குழம்புனா மீன் குழம்பு தான். புளி ஊற்றிட்டு அப்புறம் மசாலா தக்காளி எல்லாம் போட்டுட்டு அப்புறம் மீனை போட்டுற வேண்டியதுதான். டென்ஷனும் இருக்காது நமக்கு. என்ன காய்கறி வாங்கணும், அப்புறம் என்ன கூட்டு வைக்கணும், அந்த மாதிரி டென்ஷன்லாம் இருக்காது. அதனால மீன் குழம்பு தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இன்னைக்கு வந்து ஆடி 1. இன்னைக்கு வந்து காலையிலேயே வந்து நான் எங்கள் அக்கா எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. நாங்கள் வந்து ஆடி மாதம் வந்து 1008 சுற்று சுற்றுவோம். ஒரே நாளில் சுற்ற மாட்டோம், ஒரு நாளைக்கு 100 அப்படி சுற்றுவோம். இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு நாள்னால 50 சுற்று தான் சுற்றிட்டு வந்தோம். 50 சுற்று சுற்றுனதுக்கே கொஞ்சம் தலையெல்லாம் சுற்றிருச்சு, கொஞ்சம் கிறுகிறுன்னு தான் வருது. ஃபஸ்ட்டு நாள்னால அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து போக போக நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் சுற்றுறதுக்கு. மசாலா அரைக்க போகிறோம். தேங்காய், அப்புறம் மசாலா, வெங்காயம், வெங்காயம், அப்புறம் தக்காளி.
நேரம் ஆயிடுச்சு இன்னைக்கு. தக்காளி வெங்காயம் சேர்க்கும்போது நல்லா குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும். அப்புறம் மசாலாத்தூள் நாங்கள் வந்து எப்பவுமே கடையில் தான் வாங்கி போடுவோம். இன்னும் இருக்கு. இப்போ வந்து நம்ம அரைக்க போகிறோம். கையை விட்டு கலக்க. மிக்சி ஜாரையும் கழுவி ஊற்றிட வேண்டியதுதான். அப்புறம் கொஞ்சம் வெள்ளைப்பூடு வந்து நச்சு போட போகிறேன், தட்டி போட போகிறேன். தட்டி தட்டி. அப்புறம் பச்சை மிளகாய் போடணும். பச்சை மிளகாய் லைட்டாக கீறிட்டு போட்டுருங்க. அவ்வளோதான். இனி வந்து நம்ம வந்து குழம்பு கொதிக்கணும். கொதிச்ச பிறகு மீனை போடணும். இப்போ வந்து குழம்பு கொதிக்கட்டும். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ மீனை போட்டுறேன். அடுத்து கொஞ்சமாக வந்து முருங்கைக்காய். முன்னாடிலாம் வந்து மீன் குழம்பு மீன் சாப்பிட மாட்டேன்னா அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி முருங்கைக்காய் கத்திரிக்காய் அந்த மாதிரி போட்டால் மீன் ஸ்மெல் வராது. அதனால முன்னாடியே போட்டு போட்டு பழகிருச்சு. அவ்வளவுதான். இப்போ வந்து குழம்பு கொதிச்சதை நம்ம தாளிச்சு ஊற்றிடணும். அவ்வளவுதான். இப்போ வந்து குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து தாளிச்சு ஊற்ற போகிறோம். அவ்வளோதான், குழம்பு கொதிச்சிருச்சு. அடுத்து வந்து மீன் பொரிச்சிட்டு வந்து தாளிச்சு ஊற்ற போகிறோம். அவ்வளவுதான், நமக்கு வந்து மீன் குழம்பு ரெடி.
இப்போ வந்து மீனை பொரிக்க போறோம். என்ன மீனுன்னு தெரியல, அவர் வந்ததும் கேட்டுட்டு வீடியோல போடணும். அப்பா வந்ததும் கேட்டுட்டு போடுவோம், சரியா? மீன் பேர் தெரியல. இன்னைக்குதான் அந்த மீன் வந்து கொண்டு வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து இந்த மீன் வச்சது கிடையாது. மீன் வந்து வெட்டுறது வந்து ரொம்பவே ஈஸி தான். பாறை மீன், சூரை மீன், அப்புறம் வெலை மீன், இந்த மீன்லாம் கொண்டு வந்திருக்காரு. முரல், இதெல்லாம் வெட்டுறது ஈஸியாக இருக்கும். இந்த மீன் வெட்டுறது ஈஸி தான், ஆனால் அதில் உள்ள செவுள் சுரண்டுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. குட்டி குட்டி செவுளாக இருந்ததா, அது செவுள் போகவே மாட்டேன்ட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. அதுக்கு மட்டும் கொஞ்சம் லேட் ஆச்சு. மற்றபடி மீன் குழம்பு வைக்கிறது தான் ரொம்பவே ஈஸி. குழம்பு வச்சுட்டு பொரிச்சிட்டு அவ்வளவுதான். வேற குழம்புனா கூட்டு என்ன காய் இதெல்லாம் யோசிக்கிறதுக்குள்ள மண்டை குழம்பிடும். சரி, கொஞ்சம் மீனை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். சாயந்தரம் வந்து கடலுக்கு போயிட்டு வந்த பிறகு சூடாக பொரிச்சு கொடுக்கறதுக்காண்டி இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் வேண்டாம், ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்தா பயந்துருவாங்க.
எம்சி பிரியாணியா?
பிரியாணியா? எம்சி பிரியாணியா? நல்லா இருக்கு. இது வந்து மதினி வீட்டில் உள்ள சாப்பாடு. மதினி மக கர்ணி வந்து இன்னைக்கு வந்து பிரியாணி கிண்டியிருந்தா. இது வந்து தன்யாக்கும் பாப்பாக்கும். நான் மட்டும் மீன் குழம்பு வச்சு சாப்பிட போறேன். அப்புறம் கடுகு, அப்புறம் வெந்தயம். இது நிறைய போட்டேன். கர்ணிலாம் சமைக்க ஆரம்பிச்சிட்டா. நீ சமைச்சிடாது. அடுப்பை குறைச்சி வச்சிருக்கேன் பாரு. இப்போ வந்து தாளிச்சு ஊத்தியாச்சு.
அவ்வளவுதான், குழம்பு ரெடி. மூடி வச்சிருவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் திறக்கணும், அப்பதான் வாசமாக இருக்கும். கட்டு. அவ்வளவுதான், குழம்பு ரெடி. இனி வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். பாப்பா வந்து மதினி வீட்டில் சாப்பிட்றா. அப்புறம் தன்யா வந்து மதினி வீட்டில் தான் சாப்பிட போகிறா. நான் மட்டும்தான் குழம்பு வச்சு மீன் பொரிச்ச மீன் வச்சு சாப்பிட போகிறேன். தண்ணி வேணுமா? குழம்பு மீன் பிடிக்காது, அதனால பொரிச்ச மீன் வச்சு சாப்பிட போறேன். அடியில எண்ணெயாயிருச்சு. வரிசையா வச்சு சாப்பிடுவோம். எண்ணெயா இருக்கு தனியா. சரி, குழம்பு மீன் சாப்பிடுவோம். ஒரே ஒரு குழம்பு மீன். முருங்கைக்காய் சாப்பிடுவேன். முருங்கைக்காய் வச்சுட்டு அப்புறம் குழம்பு மீன், குழம்பு மீன் அங்கே. அவ்வளோதான். இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you. இந்த மீன் வந்து வெட்டும்போது வந்து ரொம்ப ஹார்டாக இருந்தது. எப்படி இருக்குமோ டேஸ்ட்டு அப்படின்னு நினச்சேன். நான் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த மீன் பேர் வந்து கலவா மீன், மரக்கலவா. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.